என்ன கரகமோடா,
ஏன் வந்துக்கிற?
என்ன பீடித்ததோடா, என்ன கரகமோடா, என்ன பீடித்ததோடா செய்வே நான் என்ன செய்வேன்?
மகனே,
புள்ளியே, நான் பெற்ற புள்ளியே, தைதா தைதா.
தக்குண்ட தக்குண்ட தானே
அடேய் அண்ணா,
ஏன்டா ஏய் யாரு நல்லது?
டேய் யாரு தெரியாடா?
ஏய்
ஏய்
நிறுத்து
ஏய், அவர் அங்க
நிறுத்து நிறுத்துல நிறுத்து, அடிக்கத்தை நிறுத்துனுங்க. நல்லா ஆம்பளை மாதிரி ஏத்திக்கிற பாரு.
அப்ப பொம்பளை அவரு நான் புடவை கட்டுறாரு.
நான் கொட்டன்றேன். நீ ராஜா
யாரு ஓட்ட போற? ஏய்
கொட்டையா? என் மீச பத்தி எப்படி
ஏய்
ஏடா டேய்,
இருக்குது?
ஏமா
இடுப்புலயே புடவை கட்டிக்கிறாரு அவரு.
புள்ளியா தானே உங்ககிட்ட வாங்கி வந்து போச்சு. போடு, இந்தா இதை கொண்டு போய் பேங்க்ல என் அக்கௌண்ட்ல போட்டுரு.
ஆ ஆ சரி, உன்
ஏடா டேய், அவன் குடுறானா?
ஏய் இரு, ஏய் யாரா நிறுத்து இறான் இறான் சொல்லு, என் அக்கௌண்ட்ல போடு.
உன் அக்கௌண்ட்ல போட்டுற.
ஆ ஆ ஆ ஏய் அப்பா,
இந்த ஏடிஎம் பின் நம்பர் இருக்குதுல்ல, அது கொஞ்சம் சொல்லலாம். ஏண்டா
ஃபிலிம் எடுக்கணும் திருத்தா.
ஏடிஎம் நம்பர் சொன்னா நீ எது தின்னு வந்துட்டு போடு போடி.
ஆ இத போய் திட்டுறாங்களா?
டேய், அவன் தான் சொல்றானா
ஓ
என்ன சொல்ல வரான்?
ஏடிஎம் நம்பரு அதுதான். நீ அதை மடியில வாங்குற. எங்க வாங்குற?
அவனே
ஒன்னு ஒன்னு
யார் அது? யார் அது?
ஏறா ஏய், இதுல காணிகள் இது,
<laughs>
ஓ
இதுல காணிகள், ஏய் இதுல காணிகள்லான்னு கேக்குறான்.
ஏதோ கேவர் முட்டையை கம்மு முட்டைன்னு உக்காந்துருந்தா
கம்மு முட்டி கேவர் முடியல புள்ள மேல ஓனுறப்பா. ஏய்
புள்ளியா இது? இது பாக்கலாம் புள்ளியான்னு.
நீ அந்த வெளிச்சத்துக்கு வெயில் வெயில் ஓட்டு பாரு.
வா புள்ளியான்னு பாக்கலாம். நில்லு
வெளிச்சத்துக்கு
நில்றா பாக்கலாம்.
ஆமா, ஆம்பளை புள்ள. டேய், ஆம்பளை புள்ள. ஆம்பளை புள்ள. மகாராஜா
அதே கவலை ஏண்டா? நான் சபையோட வந்த போது என்னுடைய விளக்கம் என்னவென்றால் 96 தத்துவம், 16 புராணம்,
வந்த போது தத்துவம், புராணம், 6 சாஸ்திரம், அடுத்த கலைக்காலம், 96 தத்துவம், இப்படி கற்றுணர்ந்த
6 சாஸ்திரம், 66 கலைக்காலம், 96 தத்துவம், இதெல்லாம் கற்றுணர்ந்த குரு பெரியார்களுக்கும் என்னை ஈன்றெடுத்த தாய் தந்தைமார்களுக்கும் மற்றும் நாடக நண்பர்களுக்கும் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் என் சிறந்த ஆய்ந்த சிறுவன் முதல் கண் வணக்கம்.
ஆமா ஆமா மக்களுக்கும் வணக்கம். வணக்கம் சாமி. ஏங்க வந்திய உன் பேரு ஊரு விளக்கமா சொல்லு சாமி.
ஏண்டா இந்த சபை நாடி வந்தனே என்னை விளக்கம் என்னவென்று சொல்கிறேன் கேள்.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஐயனாரப்பனுக்கு மந்திரியாக விளங்கக்கூடிய
ஓ, ஐநாரப்ப சாமிக்கு மந்திரியா விளங்கக்கூடிய
எனது பெயரோ வீரப்ப மந்திரி.
வீரப்ப மந்திரிக்கு ஜெய் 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 மகாராஜா.
ஏய்
அதுவும் தவிர இன்னும் தெரியுது.
தவறுவோம்.
அரை மணி மாலை
டி
ஏய்
அதே
மகாராஜா.
இத பைக் எவனா ஓட்டி போறானா?
ஏண்டா
இல்லடா,
தம்பி சாப்பிட்டியா?
அவன் ஆட்டமாக வந்துக்கிறா, வெளியூர் வாங்க.
நல்லா இருக்கிறியா?
ஏன்
கூப்பிட்டு சொல்லி இட்டுன்னு வா.
என்னடா ஒரு தம்பி என்னது எதுக்கு ஆட்டம் பார்க்க வந்தா?
நான் வெளியூர் ஆட்டமாக வந்துக்கிறேன். அடா நீங்க வாய்க்கு அப்படி நல்லா ஆடுறாங்க. ஏய் ஆடுறாங்களா? ஏய் ஆடுறாங்க நாங்க.
யாரு ஆடுறது?
ஏய்
ஆட்டுக்கு
என்ன ஆடுறாங்களா?
ஓ, ஆட்டம் நல்லா ஆடுறாங்க.
ஆட்ட மாதிரி போய் தாம்பூலம் வைக்கலான்னு.
தான் போல வைக்காத, தாம்பல வைக்க பாத்துக்க.
டேய் தாம்பூலம் வைக்கலான்னு.
மோத்தல பாக்க வாங்கி வைக்கியா?
எத்தனை வாட்டி
வெத்தலை பாக்கு வாங்கி வந்தியா? இப்ப வைக்காத, வீட்டுல போய் காலைல வைக்கலாம் வா.
ஆ கூப்பிடுறாங்களா?
மகாராஜா உனக்கு வருமானம் கொடுக்குறாராம்.
ஆ சமாச்சாரம் வச்சுக்கிறீங்க. சமாச்சாரம் வச்சுக்கிறீங்களா?
வருமானம் கொடுக்குறாராம். அதை வாங்கிட்டு வந்து காலைல கொண்டு உங்க பசங்க கிட்ட கொடு.
எட்டு மாதிரி கொடுன்னு சொல்லு.
நான் சொன்னா பைக் ஓட்டணும். நானு பார்த்தா உனக்கு பைக் ஓட்டுற மாதிரி இருக்குதாடா? டேய் டேய் டேய்
போறீங்களா? அது மாதிரி இருக்குது.
இப்ப நீ என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
நீ இருக்கு மகாராஜா.
எப்படி நான் நடந்து வச்சேன் பைக் மாதிரி.
நான் பைக் ஓட்டணும்னா எங்க வண்டி நிக்குதா? வண்டி நிக்குதா?
ஏடா டேய் அவனுக்கு ஆடுதுன்னு வச்சுக்கோ.
மகாராஜா
ஏண்டா
இல்ல ஏண்டா நான் அணிந்திருக்கக்கூடிய ஆரம்பரி மாலையும் என் சரிகத்தாலையும் எப்படி பல பலன்னு பார்த்தாயா?
அப்படி அணிந்திருக்கூடிய மாலையும் சேலையும் ஆமாங்க, பல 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 பழகுது மகாராஜா.
அதுவும் தவிர தட்டி தள்ளதான்.
மச்சான், இது போய் நான் டீ குடிச்சு வரேன், போய் டீ குடிச்சு வரேன்.
அரமணி போல வரேனே, அரமணி போல வரேனே. அதே காவலா
மகாராஜா வரும்போது
நான் வரும்போது தாளம் தம்புருவம் வீணை முரசை கங்கா
தாளம் வீணை முரசு கங்கா. ஏய் ஏய் மாட்டுப்பால் டீ தானே வாய் மூடி குடிக்கிற சாமி, கத்தாதீங்க.
என்ன எந்த பாலுன்னு சொன்னாங்க உங்ககிட்ட?
நான் என்னன்றேன், மாட்டுப்பால் டீ தான் வாய் மூடி சாப்பிடுன்னு.
அனைத்தும் எப்படி பல பலன்னு பார்த்தாயா?
ஆமாங்க, பல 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 பழகுது மகாராஜா, ரொம்ப அழகா இருக்கு.
எப்படி இருக்கு? எப்படி அப்படியே என்னது?
பல பலனுக்குதுன்னா அப்படியே தான்.
ஏய், அப்படியே கை எங்க போகுது? கை அங்க போகுமா?
இங்கதான் போகுது.
கை அங்க போகுமா?
என்னடா உருவுற?
என்ன என்ன பொண்ணா வச்சு தடி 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 விடுறா? அண்ணா
என்ன ஆச்சு?
ஓ, இந்த வெங்காயம் ஆச்சு,
என்னாச்சு?
இவன் வரான்.
3 வாட்டி பேடி ஆச்சு, 2 வாட்டி மோத்தால போச்சு.
ஏய்
யார் யார்
வவுத்தால போச்சு.
என்ன பார்த்தா வவுத்தால போகுது அவங்களுக்கு.
இல்ல மோத்தால போதுன்னாங்க.
சப்பரம். டேய் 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 சப்பரம். ஐயோ ஐயோ ஐயோ,
ஐசே
என்ன தப்பா சொல்றாயா?
ஐசே
மகாராஜா மேல சப்பு, அப்புறம் கீழே சப்பு, அப்புறமா குஞ்ச சப்பு.
மேல சப்பு.
டேய்
டேய் டேய் டேய் டேய் மகாராஜா இல்லைங்க, ஐஸ் வாங்கணும் இல்ல மகாராஜா, ஃபர்ஸ்ட் ஐஸ் வாங்குறேன்னு வச்சுக்கோ, மேல சப்புவாங்க, கீழே சப்புவாங்க, கடைசியா குச்சி சப்புவாங்க.
என்கிட்ட வச்சாயா? நான் பொல்லாத ரவுடி நானு. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏய்
அதுதான் குச்சி சப்பு.
என்ன தப்ப?
குச்சி
நீ குச்சிய சொன்னியா குஞ்சு சொன்ன?
நீ எது வேணாலும் தப்ப.
நீ வா நீ வா. அவனுக்கு வக்காலத்தை வாங்கிட்டு அவனுக்கு வக்காலத்தை வாங்கி வரையா?
சத்தியமா நல்லா அடி கூதிராப்பா,
ஏய்
நல்லா நல்லா அடிக்குது, அடிக்குது இருக்கும்,
நல்லா அடி கூதி,
அடிக்குதுன்னுங்க.
நல்லா அடிக்குது என்ன, அடிக்குது என்னங்க.
அடிக்குது இருக்கும். நல்லா அடிக்குது. அதுவும் தவிர
ஆம்பளை மாதிரி அடிக்கிறான்டா.
இப்படிதான் அடிக்கிறேன் அங்கேயும்.
எங்க எங்க
அங்க
ஏய் அங்க ஒண்ணு இல்ல.
எங்க எங்க எங்க
இங்க
ஏய் அங்க ஒண்ணு இல்லடா.
அடிக்கிறான்?
அவன் சொன்ன.
என்ன சொன்ன நீ?
உட்காரு உட்காரு.
நீ என்ன அங்க சொல்லிக்கிற? நீ என்னத்தான் சொல்லிக்கிறான்?
ஏன்னா இங்க அடிக்கிற மாதிரி அங்க அடிப்பேன்ற.
அடிப்பா அடிப்பா நீங்க எங்கடா அடிப்பா?
ஏய் இங்கதான் அடிப்பான், அங்க ஒரு மசூல் இல்ல போட்டு
ஒண்ணு இல்ல, அதான் கேட்டேன்.
மசுரல ஏய் எங்க வா.
அப்படின்னு அவன் தானே சொல்றான், நான் சொல்லங்க.
அவன் சொன்னா
இந்த நூல்ல சொல்லி. டேய்
ஏய் விட்ட சங்குகள் அது.
விட்ட தங்குகளடா, விட்ட வேறுதேடாடா. தங்கமடல போட்ட வாடகை வீரப்ப மந்திரி, தங்கமடல போட்ட வாடகை.
போ. யார் லைட் ஆஃப் பண்ணுதா?